இல்ல, ஒரு மேடமை சந்திச்சேன், நசிமா மேடம். அந்த மேடம் ஒரு வார்த்தை சொன்னாங்க என்கிட்ட. நான் பயோகெமிஸ்ட்ரியில டாக்டரேட் பண்ணியிருக்கேன், நான் வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ண கிடைக்கல. கிடைக்காது. எப்படி கிடைக்கும்? ஏன் கிடைக்கணும்? ஏன் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் அந்த காம்படிஷனுக்கு உங்களை முழுமையாக தயார் செய்து கொள்ளவில்லை. தயார் செய்து கொண்டால் எதுவும் சாத்தியம் என் குழந்தைகளே, எல்லாமும் சாத்தியம்தான். பிஎம் ஆகணும், சிஎம் ஆகணும், ஒன்னும் இல்ல. இந்த காலேஜ்ல திருநாவுக்கரசர் சார் உட்கார்ந்து இருக்காருல்ல, அந்த சீட்ல உட்காரணும். முடிவு பண்ண 7-8 வருஷத்துல வந்து உட்கார்ந்துடலாம். ஆனால் அதற்கு வேலை செய்ய வேண்டும். அதற்கான உழைப்பு என்று ஒன்று உண்டு, அதற்கான வழிமுறை என்று ஒன்று உண்டு. அதை நீ சரியாக செஞ்சா வந்து உட்கார்ந்துடலாம். Very easy. வர வேண்டும் என்ற முடிவு செய்தால் வந்துடலாம். ஆனா நீ தான் முடிவு பண்ண மாட்டேங்கிறிய. என்னுடைய மகன் என்னிடத்தில் சொன்னான், அம்மா ஐ என்வி you. என்னை பார்த்து சொன்னான், அம்மா ஐ என்வி you. முதல் வருடம் லா காலேஜ்ல BA LLB படிக்கிறார். அவர் சொன்னார், ஐ என்வி you. ஏன்பான்னு கேட்டேன். உனக்கு பிடிச்சதெல்லாம் நீ செய்யறல்ல, உனக்கு பிடிக்காதது எதுவும் நீ செய்ய மாட்டேங்கிறல்ல, உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குமாண்ணா. நான் சொன்னேன், நீயும் செய்யின. அதுக்கு அவன் தந்த பதில் என்ன தெரியுமா? எனக்கு எது பிடிக்கலங்கிறது எனக்கு தெரியுதுமா, ஆனா எது பிடிக்குதுங்கிறது எனக்கு தெரியலமாண்ணா. யார் ஒருவர் 17 வயதிற்குள் தனக்கு எது பிடிக்கிறது, தன்னுடைய வாழ்க்கையை மிக உன்னத நிலைக்கு கொண்டு செலுத்தக்கூடிய திறன் என்ன என்று ஆழமாக தியானித்து கண்டெடுக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். இந்த வயதில் சில கோளாறுகள் உங்களுக்கு வந்து சேரும் குழந்தைகளை. அந்த கோளாறுகளுக்கு பலியாகி விடாதீர்கள். கோளாறே இல்லாமல் இருப்பவர்கள் டாக்டரிடம் போக வேண்டும். கோளாறு இருப்பது என்பது இயற்கையானது. இந்த வயதிற்கே உரிய கோளாறு தான் அது. அனுமதியுங்கள், ஆனால் சிக்கிக் கொள்ளாதீர்கள். யார் ஒருவர் சிக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் சீரழிந்து போகிறார்கள். யார் அதை அனுமதித்து கடந்து போகிறார்களோ அவர்கள் ஜெயிக்கிறார்கள். நல்ல ஞாபகம் வச்சுக்கோ.